வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அடுப்படியில் முல்லைக்கீரையை வச்சு ஒரு sambar பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு புடி முல்லைக்கீரை. நம்ம வந்து இறால் குழம்பு வச்சுருக்கோம். இந்த இறால் குழம்புல எப்படி வந்து சுத்தம் பண்ணி நரம்பு எடுத்து சமைக்கிறதுன்னு காமிச்சோம். நீங்கள் வந்து ஒரு புடி எடுத்துக்கங்க. இதுக்கு மேலே நம்ம எடுத்தோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து மாறிடும், சாம்பாரோட இது இருக்காது, வாசனை இருக்காது. அதனால ஒரு புடி மட்டும் எடுத்துக்கங்க. sambar பருப்பு வந்து துவரம் பருப்பு ஒரு 150 துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, சின்ன சைஸ் கொஞ்சமாக புளி, குழம்பு மிளகாத்தூள் தான் போடணும். இதுக்கு sambar பொடி போடக்கூடாது. அதனால் நான் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மிளகாய் வந்து காரத்துக்காக. இவ்வளோ தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். sambar செய்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ பருப்பு வந்து நான் கழுவி குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் தக்காளியும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ மூடியை போட்டு இப்போ மூடிடுவோம். மூடிட்டு ஒரு 3 விசில் வரட்டும். அப்புறம் எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எடுத்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுருவோம். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கீரை அள்ளி போட்டுருவோம். ஏற்கனவே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் இதில் போட்டோம். அதனால இந்த கீரை மட்டும் போட்டால் போதும். நல்லா சேர்ந்து நல்லா வேகட்டும். இந்த கீரை sambar நம்ம வச்சோம்னா நம்ம வீடு மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ள வீடு வரைக்கும் நம்மளுக்கு கமகமான வாசனையாக இருக்கும். இந்த sambar வந்து வாசனையோடு இல்லை, இது மருத்துவ குணமும் உள்ளது. அதனால இது வந்து ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் டெய்லி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. இது மாதிரி நல்லாயிருக்கும், sambar நல்லாயிருக்கும். போட்டோம்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி போயிடும் கீரை. இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுருவோம். குழம்பு மிளகாத்தூள் இது இந்த சமயத்தில் போட்டுருவோம். இதுக்கு தகுந்த உப்பு, புளிக்கரைச்சல் எடுத்து வச்சுருக்கோம், அது சேர்த்துக்குவோம்.
எல்லா கீரையிலையும் sambar வச்சுருக்கோம். ஆனால் இந்த கீரையில் ஒரு வாட்டி sambar வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் sambar. நல்லா கொதிக்கட்டும். sambar ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளித்து கொட்டிடுவோம். இதை நம்ம ஒரு பக்கம் ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் சூடேறட்டும். நம்ம கடுகு மட்டும் போட்டு தாளித்து கொட்டிடலாம். இதுக்கு பெருங்காயமும் தேவையில்லை, இதுக்கு வந்து கருவேப்பிலையும் தேவையில்லை, வாசனையை கெடுத்துரும். அதனால நம்ம கடுகு மட்டும் போட்டுக்குவோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதை sambar இதில் கொட்டிடலாம். இப்போ நம்ம முல்லைக்கீரை sambar ரெடி ஆயிடுச்சு. நம்ம துவையலை மட்டும்தான் அரைச்சிருக்கோம். இது மாதிரி sambar, இறால் குழம்பு, புளிக்குழம்புல கூட போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். வீடே மணக்கும். அடுத்த வீட்டில் கூட கேட்பாங்க இது மாதிரி முல்லைக்கீரை சாம்பாரான்னு. அந்த அளவுக்கு மணமும் வாசனையும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து உடனுக்கு உடனே கிடைக்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.